Hi friends, welcome to our channel. நார்மலாகவே கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம நிறையா விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம். என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தேடி தேடி பார்த்து எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுவோம். கடைசியில் நம்மளோட ஹெல்த் கண்டிஷனை கவனிக்க மறந்துடுவோம். நம்மளோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிட்டா தான் சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும், நம்மளோட மன ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். இது ரெண்டுமே ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம சீக்கிரம் கன்சீவ் ஆகலாம். நம்ம என்ன தான் இன்டர்கோர்ஸில் இருந்தாலும் நம்மளோட மனம் ஆரோக்கியமாக இல்லை, அதாவது நம்மளோட மனசில் ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம கன்சீவ் ஆகிறது டிலே ஆகும். அது மாதிரி நம்ம என்ன தான் இன்டர்கோர்ஸில் இருந்தாலும் நம்மளோட உடல் நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கா, அதாவது நம்மளோட உடல் நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற எல்லா ஃபுட்டுமே ரொம்பவும் முக்கியமான ஃபுட்டு தான். இப்போ நான் சொல்கிற எல்லா ஃபுட்டையும் நீங்கள் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஃபுட்டும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறதுல ஒரு 4 அல்லது 5 ஃபுட்டை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம என்னென்ன ஃபுட் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகள் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கும் பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் உங்களோட குழந்தைய நல்ல ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீரையில் போலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல குவாலிட்டியான ஸ்பெர்ம் உருவாகிறதுக்கு இந்த கீரைகள் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ரெகுலராக உங்களோட ஃபுட்டில் கீரையை சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
செகண்ட் பார்த்திங்கன்னா கேரட். கேரட் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் டெய்லி காலையில் அல்லது ஈவினிங் அது ஒரு கேரட் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகம். தேர்டு பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளையில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால் ஆண்களோட விந்துக்களோட குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ரெகுலராக மாதுளை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஃபோர்த்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தில் விட்டமின் B6உம் பொட்டாசியமும் அதிகமாக இருக்கும். இது உங்களோட கர்ப்பப்பை சுவரை நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக நீங்கள் நைட்டு தூங்குறப்ப 2 வாழைப்பழமாவது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க. சீக்கிரமே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஃபிஃப்த்து பார்த்திங்கன்னா முட்டை. நான் சொல்கிற எல்லாத்தையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த முட்டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா முட்டையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், ஃபோலிக் அமிலம், கொலின், விட்டமின் டி இது மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் நிறைஞ்சி இருக்கு. நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு ரெகுலராக இந்த முட்டையை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், சீக்கிரமே கன்சீவ் ஆயிடலாம்.
சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நீங்கள் சீ ஃபுட், அதாவது கடல் மீனை ரெகுலராக சாப்பிட்றத நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கா மீன் உங்களோட கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிழங்கா மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா மீனையும் விட இந்த கிழங்கா மீன் சாப்பிட்றதுனால நீங்கள் சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செவன்த்து பார்த்தீங்கன்னா பால். பாலில் கால்சியம் மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால பாலை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, சீக்கிரமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எயித்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சளில் அதிக அளவு ஆக்சிஜனேற்ற பண்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பீரியட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தாலும் உங்களோட பீரியட் ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணி சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி தரும். நைன்த்து பார்த்தீங்கன்னா பூண்டு நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முட்டை எவ்வளவுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொன்னனோ அது மாதிரி பூண்டும் அவ்வளவுக்கு அவ்வளவு முக்கியம். பூண்டை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்பெர்ம் ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்பவுமே ஸ்பீடாக இருக்கும். அது மாதிரி உங்களோட அண்ட வெடிப்பு, அதாவது ovulation டேட்டுக்கு ஒவ்வொரு நாள் முன்னாடியும் நீங்கள் பூண்டை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகம். டென்த்து பூசணி விதைகள். பூசணி விதையில் அதிக அளவு ஜிங்க் இருக்கிறதுனால அது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜிங்க்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட இனப்பெருக்க உறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யவும் இந்த பூசணி விதைகள் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 10ல் ஏதாவது ஒரு 5 ஃபுட்டை ரெகுலராக சாப்பிட்டு வாங்க, சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Thanks for your supporting.